பாடங்கள், அது சில கதைகளை கொண்டு வந்தாலும் நம்ம இந்த கற்பனை கதையாக அதை நம்ம கொண்டு போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதுதான் காரணம். அதுங்க சொல்லுங்கன்னா ஏதுங்கள் நியாயம் ஏமும் என்றார் தர்மிகளை. அப்போ நான் வந்து ஐயா ஐயா ஐயான்னு சொல்லிட்டு இருக்கிறேனே, எனக்கு ஐயா எனக்கு காப்பாற்ற மாட்டாரா? காப்பாற்ற மாட்டேன்னா நான் எதுக்கு ஐயா ஐயான்னு சொல்லிட்டு இருக்கணும் அப்படின்னு நம்ம நிறைய பேர் கேட்பாங்க. நான் இது நிறைய டைம் சொல்லியிருக்கிறேன். ஐயா என்பது ஓம்காரம். ஓம்காரம் தான் நம்முடைய வாழ்க்கைக்கும் நம்மளுடைய தாழ்வுக்கும் காரணமானது. அந்த ஐயா என்ற ஓம்காரம் தான். ஏன்னா நீ வந்து எப்பொழுது உன்னுடைய உள்ளம் முழுவதும் அந்த ஐயா என்பதை நீ நிறைத்து வைத்திருக்கின்றாயோ, ஓம்காரம் என்பதை நிறைத்து வைத்திருக்கின்றாயோ, அப்பொழுது நீ என்ன செய்கின்றாய்? உன்னுடைய கர்மா கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வரும். நீ இறைவனை கண்டுவிடலாம், ஐயாவை கண்டுவிடலாம். ஐயா எங்கே சென்றிருக்கின்றார்? தர்மயுகத்துக்கு சென்றிருக்கின்றார். அந்த வழி உனக்கு தெரிந்துவிடும், நீ தர்மயுகத்துக்கு சென்று விடலாம். அந்த வழியை காட்டுகின்றார் ஐயா. இப்படி வந்துடு மகனே. ஐயா எல்லாம் நிறைய நல்ல ஜாலியாக சொல்லுவாங்க, நான் வந்து ஐயா நமக்காக தவறிஞ்சிட்டார். இங்கே அதான் சொல்றார், தர்மிகளிடம் சொல்லுகின்றார் ஐயா, நான் வந்து உங்களுக்காக நானே தவசு செய்தேன் என்று சொல்லுகின்றார். சொல்லுங்க பார்க்குறேன். ஆண்ட வைகுண்டம் ஆண்டிருந்தோம் இத்தனை நாள் தாண்டவரே இனியன் தயவின் அருளாலே என்னவழி நிச்சயித்து இருக்குதோ அவ்வழியாய் வண்ண திருமாலை வகுத்தால் அது மனதான். என்னபடி நாங்கள் வந்து இதுவரைக்கும் இப்படியெல்லாம் இருந்திருக்கிறோம், உங்களுக்கு என்ன நினைக்கணுமோ, எங்களை நீங்கள் எப்படி ரட்சித்து காக்கணுமா, இல்லை நீங்கள் கலியில தள்ளணுமா, எல்லாத்துக்கும் காரணம் நீர் தான். காரணம் என்றால் மனம் தான் காரணம். மகாவிஷ்ணு நீர் எப்படி நீங்கள் நிச்சயித்து வைத்திருக்கின்றரோ அதேபோல் நீ நடத்தும் என்று அவர்கள் சொல்லிட்டாங்க. உடனே சொல்லுகின்றார் சொல்லுகின்றார் இன்று பிள்ளாய் உங்கள் நல்ல வளமை சொல்லுகிறோம், உங்களுடைய நல்ல வளமை நான் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லுகிறார் பாருங்க. இல்லாத எளியோருக்கு என நினைத்து தர்மம் இட்டு, நல்ல ஞாபகம், நான் நேற்று இது சொன்னேன். இல்லாது எழுதியோருக்கு என்னை நினைத்து தர்மம் இட்டு. தர்மம்னு சொன்னோன்னா நீங்கள் என்ன சொல்கிறீங்க? ஐயோ நான் சம்பாதிக்கிற காசு எல்லாம் தர்மம் பண்ணிடுறேன்னா, நான் வந்து என்ன பண்ணணும், இது எல்லாத்தையும் நான் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டே இருக்கணும், அதான் தர்மம்னு. அதுக்கு தர்மமே கிடையாது. அப்போ பார்த்தா நீங்கள் இந்த இங்கே யார் வந்திருக்கணும்? கர்ணன் தான் வந்திருக்கணும். கர்ணன் இடது கை கொடுப்பதை வலது கை தெரியாமல் அவன் தர இந்தவன் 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 த தர கர்ணன். அப்போ இங்கே அஞ்சு அஞ்சு பஞ்சபாண்டவர்களைத்தான் சொல்லுகின்றாரே தவிர தர கர்ணனை சொல்லவில்லை. அப்போ இவர்கள் என்ன செய்ய, நீங்கள் வந்து த தர்மம் கொடுத்தீர்கள் என்று எதை சொல்லுகின்றார் ஐயா? வாழும்போது நல்ல ஞாபகம் வச்சுக்கணும், வாழும்போது தர்மமாக எவன் ஒருவன் வாழுகின்றானோ அவன் தர்மம் செய்தவனாகின்றான். நீ வந்து மனசுக்குள்ளால கெட்டதை வச்சுட்டு நீ தர்மம் என்னதான் எவ்வளோதான் நீ தர்மம் செய்தாலும் அவன் தர்மமே அல்ல. அவன் இருந்த இடம் தவறான இடம் கர்ணன், ஆனால் அவன் செய்தது எதுவுமே தர்மம் அல்ல. இதெல்லாம் நீங்கள் த கண்டிப்பாக நீங்கள் தெளிவாக வாழ்க்கையில் தெரிந்து கொள்ள வேண்டும். தர்மம் என்பது என்னது? மந்திரம், கழிவு சூது, மாரணம், கருவு கோளு, உபாந்தரம், தீது கேடு, ஊறிய பொய் பொல்லாங்கு, ஏந்திய நினைவு வாசம், இது முதல் வினைகளெல்லாம் சாந்தியில் எரித்து நீத்தி தர்மத்தை வளர்க்கல் உற்றார். இப்போ தர்மம்னா என்னது? சாந்தி. அதான் இங்கே சொல்லுகின்றார், சிவ வைகுண்டத்துறை என்று சொல்லுகின்றார். அதுக்கு முன்னாடி தான் பார்த்தோம். இதான் ரொம்ப முக்கியமானது. அதான் இந்த ஒரு வரிக்கு நான் சொல்லிட்டே இருக்கலாம்னு சொன்னேன் இல்லையா, அதான் சிவ வைகுண்டத்துறை.
சிவனை கண்டுவிட்டார்கள். சிவனை கண்டபின்னும் அவர்கள் எப்படி வாழுகின்றார்கள்? வைகுண்டத்தில் வாழுகின்றார்கள். கோபத்தை அடக்கி நான் உயர்ந்தவன் அல்ல, நான் பெரியவன் அல்ல, நான் சிவபெருமானை கண்டவன் அல்ல என்று என்ன செய்கின்றார்கள்? அந்த எல்லாத்தையும் ஆக்கம் அடக்கி அங்கே வந்து என்ன செய்கின்றார்கள்? வாழுகின்றார்கள் பஞ்சபாண்டவர்கள். அதான் ஐயா சிவ வைகுண்டத்தின்னு சொல்லிட்டு சொல்லுகின்றார். என்று நன்று பிள்ளாயுங்கள் நல்வளமை சொல்லுகிறோம். நன் நல்லது நான் சொல்லுகின்றேன், உன்னுடைய உங்களுடைய நல்ல வளமை நான் சொல்லுகின்றேன் அப்படின்னு ஐயா சொல்லுகின்றார். இல்லாத எளியோருக்கு என நினைத்து தர்மமிட்டு பல்லுயிர்க்கு இன்னுயிராய் பார்த்தீர் ஒரு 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 உயிர் போல். ரொம்ப முக்கியமானது அது. எல்லா எல் இல்லாத எளியோருக்கு என்ன நினைத்து தர்மமிட்டு, தர்மம்னு நீங்கள் நீங்கள் காசு காசு நினைப்பீங்க, நம்ம இதை சொல்கிறோம். அடுத்த அடுத்த லைனை பாருங்க. நீத பல்லுயிருக்கு இன்னுயிராய் பார்த்தீர் ஒரு ஓர் உயிர் போலே. இது ரொம்ப முக்கியமானது ஒரே இதுதான் தர்மம். இதுதான் தர்மம். எல்லா உயிர்களையும் நீ ஒரே உயிராக நினைக்க வேண்டும். எல்லா உயிர்களும் நீ ஒரு எப்பொழுது நீ ஒரு உயிரை வேற்றுமை என்று நினைத்து விட்டாயோ நீ கலியன் என்பதை நீ எழுதி வச்சுக்கோங்க. யாராக இருந்தாலும் சரி, எப்பொழுது நீங்கள் இன்னொரு உயிரை நீங்கள் வேற்றுமையான உயிர் என்று நீங்கள் நினைத்து விட்டாலோ நீங்கள் கலியனாக மாறிவிட்டீர்கள். இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஐயா நிறைய இடத்துல சொல்லியிருக்கிறார். அவர் சொல்லுகின்றார் என்னென்னா, தர்மிகளே நீங்கள் வந்து எல்லா உயிரையும் ஓர் உயிர் போல் நீங்கள் எண்ணினீர்கள். அதில் உங்களுக்கு என்ன செய்யணும்? நீத நிலைமை நிறுத்தி என்னை நினைத்து, நீத நீதி நிலைமை எனக்கு நான் எப்படி வகுத்திருக்கின்றேனோ எந்த ஒரு உயிருக்கும் நீங்கள் இன்னல் செய்யாமல் வாழ்ந்திருக்கின்றீர்கள். அப்போ வந்து உடனே கேட்பீங்க, நீ இன்னல் செய்யாமல் வாழ்ந்தா அங்கே மகாபாரத போதில் எவ்வளோ பேரை கொல்லுறா கொல்றாங்க, அது இன்னல் இல்லையா? அங்கே வந்து போர் செய்கின்றார்கள், அது இன்னல் இல்லையா அப்படின்னு. இது நல்ல ஞாபகம். அவங்க போருக்கு எதிர்த்து வருகின்றான், எதிர்த்து வருபவரை நீங்கள் அழியுங்கள், அது தப்பே இல்லை. நீங்கள் தர்மமாக வாழ்கின்றீர்கள், உங்களை யார் ஒருவர் எதிர்த்து வருகின்றானோ அவனை கண்டிப்பாக நீங்கள் அடியுங்கள், அது வந்து தர்மம். ஏன் நீங்கள் வந்து நீங்கள் ஒருத்தர் நீங்கள் சும்மா போயிட்டு நீங்கள் எதிர்த்து அடிக்கக்கூடாது, அதுதான் வந்து அதர்மம். இந்த ஒரு விஷயம் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க. அமைதியாக நான் சென்று கொண்டிருக்கின்றேன், அவன் என்னை அடிக்க வருகின்றான், அவனை நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் எதிர்த்தாக்கலாம், அது தர்மம்தான். அப்படியே என்ன சொல்லுகின்றார், இந்த யுகத்தில் அடுத்த யுகத்தில் கலியுகத்தில் அதை கூட நீ செய்யாது, இந்த கலியுகம் அதை கூட நீ செய்யாது, நீ அமைதியாக அடி வாங்கிட்டேன்னா அவரை நான் என்ன செய்வேன், நரகத்துக்கு தள்ளி விடுவேன் அப்படிங்கிறதா அந்த அகிலத்திரட்டாமன்னு சொல்லிட்டு அது சொல்றாருங்க. இங்கே சொல்கிறாரு, இல்லாத எளியோருக்கு என்ன தர்மம் விட்டு பல்லுயிருக்கு இன்னொராய் பார்த்தீர் ஓர் போல் நீத நிலைமை நிறுத்தி என்னை நினைத்து சீதமாய் பூமி செலுத்தி அரசாண்டிருந்து வந்தீர்கள் கூட்டோடு வைகுண்டமானதிலே சேர்ந்தீர்கள் ஆகிடனும் செய்த நன்றி தான் பார்த்து உங்களுக்கு இந்நாள் இந்நாள் வரை உதவி தரவில்லை அல்லோ.
அது நீங்கள் வந்து தர்மயுகத்துக்கு இன்னும் நீங்கள் செல்லவில்லை, துவாபரயுகத்தை முடித்து நீங்கள் வந்து விட்டீர்கள், தர்மயுகத்துக்கு செல்ல வேண்டும் அல்லவா? அப்படி நான் நீங்கள் நாங்கள் நான் உங்களை என்ன செய்வேனேன், நானே உங்களை தர்மயுகத்துக்கு அழைத்து சென்று விடுவேன். எப்படி சொல்லுகின்றார்? எப்படி சொல்லுகின்றார்? நல்ல ஞாபகம் வச்சு உடனே தர்மயுகத்துக்கு ஐயா நம்மளை தர்மயுகத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாரா? யாரும் அழைக்க முடியாது. அதுக்கு என்ன காரணம் நமக்கு தருகின்றார் அதை பார்க்குங்க. வைகுண்டமானதிலே செந்தீர்களான் ஆகிடனும் செய்த நன்றி தான் பார்த்து உங்களுக்கு இன்னும் உதவி சிறவில்லையல்லோ, நாங்கள் தங்களுக்கு நன்மை தரவேணும் ஆனாக்கள் இன்னும் ஒரு பிறவி என் மகுவிலே பிறவும் வண்ண பிறவி என் மக வழியில் தான் பிறந்தால் ஏழு யுக.